ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நானும் ஹர்ஷனும் வந்துட்டு பாண்டியா கோயிலுக்கு வந்திருக்கோம். சரியான கூட்டம், பயங்கர கூட்டம். அர்ச்சனைக்கே பயங்கரமான ஆளு நிற்கிறாங்க. நானும் ஹர்ஷனும் லைன்ல நிக்கிறோம். ஹர்ஷனை பாருங்க, தலையில குதி கூட வச்சுக்கிட்டு நிக்குது. ஹர்ஷன் தள்ளிப்பா தள்ளிப்பா, லைன் போயிடுச்சு. செம்ம கூட்டம் அன்னைக்கு, முகூர்த்த நாள் அப்படின்றதுனால பயங்கர கூட்டம். நிறைய பேர் வந்திருக்காங்க. நாங்க அர்ச்சனை பண்ணி போகவே எப்படியும் அஞ்சு மணி ஆயிரும் போல, அவ்வளோ கூட்டம் நிக்குது. ஹர்ஷன் ஹாய் சொல்ல முடியுமா? ஹாய் சொல்லு. போட்டுறாத. ஆ, அதனால வச்சுக்கிற முடியல. நான் சரி சாமி கும்பிட்றது கொஞ்ச நேரம் வச்சுக்கிறோம்னு கேட்டுச்சு, சரின்னு கொடுத்தேன். வாங்க பார்க்கலாம். லயன் வந்து இந்த கடைசியில இருந்து அங்க பாண்டி சிலை இருக்கிற வரைக்குமே நிக்குது. அதுவும் ரெண்டு லைன் நிக்குது. சரியான கூட்டம். குட்டுமா போட்டுறாத. கொஞ்சம் பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேர் சாமி ஆடுவாங்க இங்க. நானுமே கோவிலுக்கு வந்திருக்கேன், பாண்டியா கோயிலுக்கு. ஆனா இவ்வளவு கூட்டத்தை பார்த்ததே இல்லை. இன்னைக்கு லயனே இந்த கடைசியில இருந்து அங்க கடை வரைக்கும் நிக்குது. அவ்வளவு கூட்டம் இன்னைக்கு. என் மகன் வேற மண்டையை ஆட்டி ஆட்டி நிக்கிறேன். ஹர்ஷன் போ போ. இன்னைக்கு லீவுன்றதுனால கூட்டமா இல்ல முகூர்த்த நாளுன்றதுனால கூட்டமான்னு தெரியல, நல்ல கூட்டம். செம்ம கூட்டமா இருக்கு பாருங்க. நிறைய பேர் சாமி ஆடி கொலவெல்லாம் பயங்கரமா போடுறாங்க. கெட்ட சக்திகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா ஒரே அடியா மண்டையில சப் சப்புன்னு அடிச்சு விரட்டிடுவாங்க. மதுரைக்கும் பக்கத்துல உள்ள எல்லாருக்குமே பாண்டியா கோயில் வந்துட்டு ரொம்ப தெரியும். ஆஹ் மதுரை அங்கிட்டு உள்ளவங்க, கிராமத்துல உள்ளவங்க நிறைய பேர் வந்து இன்னும் இங்க வந்து வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் நிறைய கோயில் போகாம தான் இருக்காங்க. பிரசித்தி பெற்ற கோயில்ல இதுவும் ஒண்ணு. வராத மக்கள் முடிஞ்சா நல்லபடியா இங்க வந்துட்டு போங்க, வர முடிஞ்சா. இது வரைக்கும் பாண்டியா கோயிலுக்கு வராத யாராவது இருந்தீங்க அப்படின்னா வந்து அவரை ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு போங்க. நம்ம கிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் அனைத்துமே வெளியில போயிட்டு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளுக்கு கிடைக்கும். கருணை உள்ளவன், கருணை உள்ளம் கொண்டவர் பாண்டியா வந்துட்டு.
கீழே பைப்பு.
எவ்வளோ மணி கட்டி கிடக்கு பார்த்தீங்களா? வீடியோவிலே உங்களுக்கு அந்த சவுண்டு வந்துட்டு கேட்கும் அப்படின்னா நான் கோயிலில் நிற்கிறேன், எனக்கு வந்துட்டு எவ்வளோ சவுண்டு கேட்கும் அப்படின்னு பாருங்க. அப்படியே மணி சத்தம்லாம் சும்மா கலகலன்னு கேட்டுகிட்டே இருக்கும்.
சரியான கூட்டம், ரொம்ப பேர் வந்திருக்காங்க. எனக்கும் ஒரு பெரிய வேண்டுதல், அதோட தான் நானும் வந்திருக்கேன். என்னுடைய வேண்டுதல் வந்துட்டு நல்லபடியா வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக எல்லாரும் ப்ரே பண்ணிக்கிறேங்க. நான் வந்துட்டு உங்க எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணிக்கிறேன். எவ்வளவு தொட்டில் கட்டி கிடக்குன்னு, தொட்டில் மணி இதெல்லாம் ரொம்ப நிறையா நேர்ந்துக்கிட்டு கொண்டாந்து கட்டுறது குழந்தை இல்லாதவங்க. எவ்வளவு தொட்டி கிடக்கு பார்த்தீங்களா? கேட்டா கேட்டவங்களுக்கு கேட்ட வரம் கொடுக்குறவர் நம்ம பாண்டிமுனி. அதான் இவ்வளவு தொட்டியும் இவ்வளவு மணியும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு ஏதாவது நேர்த்தி கடன் இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் நேர்ந்துக்கிட்டு நிறைவேறினதுக்கப்புறம் உங்களுடைய நேர்த்தி கடனை வந்து இங்கே செலுத்தலாம். கண்டிப்பாக நிறைவேறும், நம்பிக்கையோட வாங்க. நீ எப்படியே கொண்டு வா, அப்பதான் நல்லா படிக்கலாம். மண்டை ஒரு பக்கம் ஆடுது. ஹர்சன் யாரோ சாமி ஆடுறாங்க, பயந்துராதான் இறங்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
மங்கி மாதிரி தொங்கிட்டே இருக்கு ஹர்சன்.
பக்தர்கள் திருக்கோவில் வளாகத்தில் ஒருவர் ஆடு, சேவல் போன்ற உயிர் பிராணிகளை கோவிலில் அதற்கென ஒதுக்கப்பட்டுள்ள உயிர் காணிக்கை செலுத்தும் இடத்தில் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆலய தூய்மை, ஆண்டவர் சேவை. திருக்கோவிலை தூய்மையாக வைத்திருக்க பக்தர்கள் தங்களின் மேலான ஒத்துழைப்பை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
பாருங்க எவ்வளவு மணி தொட்டில் எல்லாமே இங்க வந்துட்டு நிறைய இருக்கு. இது எல்லாம் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்க, அது மாதிரி வந்துட்டு ரொம்ப வருஷமா உடம்பு சரியில்லாதவங்க, ரெண்டாவது வந்துட்டு கெட்ட சக்திகள் ஏதாவது தொட்டிருந்துச்சு அப்படின்னா அவங்க எல்லாருமே நேர்ந்துக்கிட்டு இங்க வந்து கட்டுறது தான். குழந்தை இல்லாதவங்க வந்துட்டு நேர்ந்து போனாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு குழந்தை வரம் கொடுப்பார் பாண்டி அப்படின்றதுனால அவங்க மணி வாங்கி கட்டுவாங்க, தொட்டில் வாங்கி கட்டியிருக்காங்க. இது எல்லாமே அந்த நேர்த்திக்கடனுக்காக பண்றது தான். குழந்தை இல்லாத அத்தனை பேத்துக்குமே பாண்டியா வந்துட்டு தொட்டில் கட்டி வச்சிருவாரு அப்படின்றதுனால அந்த வீட்டில் பிறக்கிற குழந்தைக்கு வந்துட்டு பாண்டி அப்படின்னு தான் பேர் வைப்பாங்க. இது நிறையா பேர் வீட்லேயுமே இருக்கும். இன்னைக்குமே இது உண்மையாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஹர்ஷனுக்கு வந்துட்டு ரொம்ப ஆசை இந்த மணியை அடிக்கணும்னு. அதான் போய் மணி அடிச்சுட்டு, மணி அடிச்சிட்டியா?
அடிச்சுட்டேன்.
மணி அடிச்சுட்டு வந்துருச்சு ஹர்ஷன். பாருங்க எவ்வளோ மணி அப்படின்னு சொல்லிட்டு. சரி போலாமா?
ம் போலாம். இப்படி எடுத்து இப்படி விட்டு.
சரி வா போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு வந்தாச்சு. சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். நான் வந்துட்டு ரொம்பவே எல்லாருக்காகவும் வேண்டியிருக்கேன், எனக்காகவும் வேண்டியிருக்கேன். அதே போல் நாங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் எங்களுக்காக ஒவ்வொரு தடவையும் ப்ரேயர் பண்ணிக்கிறோங்க.
கோயிலுக்கு வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப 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 சந்தோஷமா இருந்துச்சு. ஆனால் பயங்கர கூட்டம். அதனால நானும் ஹர்ஷன் வந்துட்டு ரொம்பவே டயர்டாயிட்டோம். ஆனால் தரிசனம் செம்ம சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக சாமி தரிச்சு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாய். ஹர்ஷன் பாய் சொல்லு.
பாய் பாய்.
பாய் பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் நல்ல வீடியோவில் மீட் பண்ணுவோம்.
உங்க பக்கத்துல இருக்க பெல்லாம் எங்க கிளிக் பண்ணுங்க.
பாய். கிளிக் பண்ணுங்கள். ஹர்ஷன் சேனலை மறந்துடாதீங்க. பாய். ஆ போதும், ஆஃப் பண்ணுங்க.